இன்று உலக அரசியலையே ஒரு தனிநபர் சுக்குநூறாக நூறாக உடை இந்திய பிரதமர் மோடி முதல் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் வரை அம்பானி முதல் இலான் மாஸ்க் வரை உலக தலைவர்களின் போலி பிம்பத்தை கிழித்தெறிந்து முழு உலகத்தையும் திரும்பி பார்க்க வைத்த அந்த பெயர்தான் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் இது ஒரு குற்றவாளியின் கதை அல்ல இது அதிகாரம் செல்வம் அரசியல் மற்றும் மறைக்கப்பட்ட உண்மைகள் பற்றிய கதை யார் அவன் ஜெஃப்ரி எஃப்டீ ஒரு அமெரிக்க பினான்சியர் அரசியல்வாதிகள் பில்லியலர் தொழிலதிபர்கள் உலகின் சக்தி வாய்ந்த மனிதர்களுடன் நேரடி தொடர்பில் இருந்தவன் அவர்களின் அடக்க முடியாத கீழ்த்தரமான ஆசைகளுக்கு தீனி போட்டவன் அவன் தனியாக இல்லை அவன் ஒரு பவர் நெட்வொர்க்கின் மையம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எஃப்டீன் மீது சிறுமிகளை பாலியல் முறைகேடு செய்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டது அந்த குற்றங்கள் ஃபெடரல் லெவலில் விசாரிக்கப்பட்டிருந்தால் வாழ்நாள் சிறை கூட சாத்தியமாக இருந்திருக்கும் ஆனால் நடந்தது வேறு எப்ஸ்டீன் ப்ராசிக்யூட்டர்ஸ் உடன் ஒரு ப்ளீ டீல் செய்தான் அதன் விளைவு எஃபிஐ சார்ஜஸ் இல்லை வெறும் பதினெட்டு மாதம் சிறை அதுவும் தினமும் பனிரண்டு மணி நேரம் ஆபீஸ் வேலை செய்ய அனுமதி வாரத்தில் ஆறு நாட்கள் வேலை இது சட்டமா அல்லது அதிகாரத்தின் சலுகையா பதினெட்டு மாதம் தண்டனை பெற்றவன் பதிமூன்று மாதத்திலேயே புரோபேஷனில் வெளியே வந்தான் ஒரு கன்விக்டட் செக்ஸ் அஃபெண்டருக்கு இவ்வளவு சலுகை எப்படி அந்த கேள்வி அப்போதே எழுந்தது ஆனால் பதில் கிடைக்கவில்லை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் எப்ஸ்டீன் மீண்டும் கைது செய்யப்படுகிறான் இந்த முறை குற்றச்சாட்டு மிகப்பெரியது பாலியல் தேவைக்காக மனித கடத்தல் குற்றச்சாட்டு இந்த வழக்கு உலகின் சக்தி வாய்ந்த மனிதர்களை நேரடியாக பாதித்தது ஆனால் ட்ரையல் தொடங்குவதற்கு முன்பே மன்ஹேட்டன் ஜெயில் செல்லில் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் இறந்துவிட்டான் அதிகாரப்பூர்வ அறிக்கை சூசைடு ஆனால் உலகம் கேட்ட கேள்வி ஒன்று அவன் உயிரோடு இருந்தால் யாரெல்லாம் வெளிச்சத்திற்கு வந்திருப்பார்கள் இதற்கு பிறகு பல வருடங்களாக மறைக்கப்பட்டிருந்த தொடர்பான ஆவணங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமெரிக்க நீதித்துறையால் வெளியிடப்பட்டது அதில் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்கங்கள் இமெயில்ஸ் மெசேஜஸ் கம்யூனிகேஷன் டாக்குமெண்ட்ஸ் இது கேஸில் வெளியான மிகப்பெரிய டாக்குமெண்ட் ரிலீஸ் இந்த ரிலீஸ் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் கடந்த ஆண்டு கொண்டு வந்த ஒரு சட்டத்தின் அடிப்படையில் நடந்தது இந்த டாக்குமெண்ட்ஸில் பெயர்கள் வந்த நாடுகள் யுனைடெட் கிங்டம் ஆஸ்திரேலியா நார்வே ஸ்லோவேக்கியா இந்தியா இந்த ஃபைல்ஸில் உள்ள இமெயில்ஸ் மற்றும் மெசேஜஸ் எப்டீனுக்கும் இந்த நாடுகளைச் சேர்ந்த பவர்ஃபுல் ஃபிகர்ஸுக்கும் இடையிலான தொடர்புகளை காட்டுகின்றன இதுதான் உலக அரசியலை அதிரவைத்த காரணம் இந்த டாக்குமெண்ட்ஸில் அமெரிக்காவின் மிகப்பெரிய பெயர்களும் இடம்பெற்றுள்ளன டொனால்டு ட்ரம்ப் ஃபார்மர் பிரசிடென்ட் பில் கிளின்டன் பில் கேட்ஸ் இலான் மாஸ்க் அதேபோல் இந்தியாவின் உச்சங்கள் பல ஆனால் வேடிக்கை என்னவென்றால் இதுவரை இந்த பெயர்களில் யார் மேலும் கிரிமினல் சார்ஜஸ் பதிவு செய்யப்படவில்லை இந்த ஃபைல்ஸ் ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக காட்டுகிறது எப்ஸ்டீன் உலகின் சக்தி வாய்ந்த மனிதர்களுடன் தொடர்பில் இருந்தான் ஆனால் அந்த தொடர்பு எதற்காக யார் என்ன தெரிந்து கொண்டார்கள் யார் எதை மறைத்தார்கள் இந்த கேள்விகளுக்கு டாக்குமெண்ட்ஸ் முழு பதில் சொல்லவில்லை எப்ஸ்டீன் இறந்துவிட்டான் ஆனால் அவன் நெட்வொர்க் என்ன ஆனது அவன் வைத்திருந்த தகவல்கள் அவன் அறிந்த ரகசியங்கள் இவையெல்லாம் இன்றும் மெளனத்தில்தான் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் ஒரு விஷயத்தை மட்டும் நினைவுறுத்துகிறது அதிகாரம் இருந்தால் உண்மை தாமதமாக வெளியே வரலாம் சில நேரங்களில் முழுமையாக வராமலும் போகலாம் இது வெறும் டாக்குமெண்ட்ஸ் அல்ல இது உலக அதிகாரத்தின் பிரதிபலிப்பு